மனைவியை குழந்தையின் கண்முன் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு மத போதகர் நாடகமாடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகாத உறவால் கொலை நடந்ததா? முழு விபரம் என்ன என்பதை பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் பொன்மார் ஊராட்சி மலைத்தெருவில் வசித்து வருபவர் விமல்ராஜ். இவர் அருகே உள்ள கிறிஸ்தவ சபையில் மத போதகராக உள்ளார். இவரது மனைவிதான் வைஷாலி. விமல்ராஜ் வைஷாலி இருவருக்கும் நான்கு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் பதினோரு மாத பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மாலை சுமார் நான்கு மணியளவில் வைஷாலிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக விமல்ராஜ் மும்பையில் உள்ள வைஷாலியின் குடும்பத்தினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் மறுபடியும் போன் செய்து நெஞ்சுவலியால் வைஷாலி இறந்துவிட்டதாக விமல்ராஜ் கூறியுள்ளார். இதனால் பதறிப்போன வைஷாலியின் பெற்றோர் சென்னைக்கு விரைந்துள்ளனர். பின்னர் வைஷாலியின் உடலை பொன்மாரிலிருந்து ஒட்டியம்பாக்கத்திற்கு எடுத்து சென்று இறுதிச் சடங்கு செய்வதற்காக ஏற்பாடு செய்துள்ளார். இதற்குள் வைஷாலியின் குடும்பத்தினர் வரவே அவர்கள் வைஷாலியை பார்த்து கதறி அழுதுள்ளனர். பின்னர் அந்த உடலை கவனித்து பார்க்கும்போதுதான் வைஷாலியின் கழுத்திலும் முகத்திலும் மர்மமான காயங்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனால் சந்தேகமடைந்த வைஷாலியின் உறவினர்கள் தாழம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் தாழம்பூர் காவல் ஆய்வாளர் வழக்கு பதிவு செய்து உடலை உடற்கூறு ஆய்விற்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து சந்தேகத்தின் அடிப்படையில் விமல்ராஜிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துள்ளது. சம்பவத்தன்று கணவன் மனைவி இருவரும் சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. அப்போது ஆத்திரத்தில் இருந்த விமல்ராஜ் மனைவி வைஷாலியை கழுத்தில் துண்டை போட்டு நெரித்து குழந்தையின் கண்முன்னே துடிக்க துடிக்க கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார்.
முதல் வந்து நாங்க கொலைன்னுலாம் சஸ்பெக்ட் பண்ணல சார். ஏன்னா எங்களுக்கு வந்து கால் வரும்பொழுது நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாம்பேல இருந்து கால் வந்துச்சு சார். இந்த மாதிரி வைஷாலிக்கு ஏதோ வைஷாலிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்போ நாங்க என்னடா முப்பத்தி மூணு வயசு பொண்ணுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு டவுட் இருந்தது சார்.
ம்.
எங்களுக்கு சஸ்பெக்ட் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் நாங்க என்ன பண்ணிட்டோம்னா அதை ஒரு பெருசா எடுத்துக்கலாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு பிறகு நாங்க வந்து சாவு வீட்டுக்கு வந்துட்டோம். அவ சாவு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நாங்க போய் பாக்குறோம், குழந்தையோட மூஞ்சி ஃபுல்லா வீங்கிருக்கு சார்.
ம். ம்.
மூஞ்சி ஃபுல்லா அடிச்சு உதடு அடிச்சு நெக்க வந்து உடச்சிருக்காங்க சார்.
ம்.
எனக்கு வந்து அதை பார்த்த உடனே சந்தேகம் வந்துச்சு சார். எல்லாம் கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது பேர் ஊர் ஜனங்கள் சேர்ந்துட்டு போலீஸ் கேஸ் கொடுத்தீங்கன்னா உங்களை நாங்க இது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம் ஒரு மாதிரியான மிரட்டல்லாம் கொடுத்தாங்க. அதையும் மீறி தான் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். அதுக்கு பிறகு வந்தாங்க, போலீஸ் விசாரிச்சாங்க. போலீஸ் விசாரிக்கிற அந்த ஸ்பாட்ல இவன் என்ன பண்ணியிருக்கான் சார், இறந்தது ஒரு இடம், ஆனா பொன்மார்ல கொண்டு போயிட்டு வீட்டுல வேற இடத்துல வச்சிட்டான் சார்.
ம்.
அவன் எந்த
எங்க இறந்தது எந்த இடம் சார்? இறந்தது கொலை பண்ணது எந்த இடம்?
இறந்தது வந்து இந்த பொன்மார்க்கு பக்கத்துலயே சார், ஒரு சின்ன கிராமம் அது.
ம்.
அந்த கிராமத்தினுடைய பேர் எனக்கு சரியா தெரியலங்க, ஏன்னா இந்த ஏரியா எனக்கு புதுசு.
ம். ம்.
ஆனா பொன்மார்ல இருந்து ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் கூட டிஸ்டன்ஸ் இல்லை சார் அது.
ம்.
அது சரி, அந்த இடத்துக்கு நாங்க போனோம். ஏன்னா போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிச்சு, எப்பா எங்கப்பா இறந்தாங்கன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி சார் எங்க வாடகை வீட்டுல இருந்தாங்க, நாங்க ரெண்ட்ல இருக்கிறோம், பின்னாடி அங்க இருந்தாங்கன்னு சொன்னா எனக்கு அந்த வீட்டை காட்டுப்பான்னாங்க. அப்புறம் பாடியை நாங்கள் அங்கிருந்து ஷிஃப்ட் பண்ணி திரும்ப இந்த இடத்துக்கு வந்த உடனேயும் வீட்டுக்குள்ள போன உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க சார். ஏன்னா வீடு கலைஞ்ச மணிக்கு இருந்தது, அவன் எந்த துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னான், அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுத்துருக்கானா சார்,
ம்.
பேசினோம், திடீர்னு எனக்கு கோவம் வந்துச்சு, கழுத்துல டவல் மூஞ்சில நாலு குத்து குத்துனேன், கழுத்துல டவலை போட்டேன், இறுக்கி அவ துடி துடிக்க சாவ வச்சான் சார்.
ம். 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 இல்ல, எதுக்காக இந்த கொலை அஹ், நடந்திருக்குன்னு நீங்க வந்து அஹ், போலீசார் தரப்புல இருந்து சொல்றாங்க?
சார் அந்த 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 இவன் வாடகை இருக்கிற வீட்டுல வந்து அந்த ஹவுஸ் ஓனர் பொண்ணு ஒண்ணு இருக்கு சார்.
ம்.
விடோவரா என்னவோ தெரியல சார். ஏன்னா இது வந்து அங்க நாங்க நேத்திக்கு பிரசண்டா இருக்கும் பொழுது எங்க கிட்ட அங்க இருக்கிற அக்கம் பக்கத்துல வந்து சொன்னாங்க சார், இந்த பொண்ணு இந்த பையன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொண்ணு கூட தான் பேசுறான், அந்த பொண்ணு வீட்லயே தான் இருக்கிறான்ட்டு.
ம்.
அந்த பொண்ணு பேரு கூட எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அவங்க ஹவுஸ் ஓனர் பொண்ணு இந்த வைஷாலியோட அம்மா கிட்ட சொல்லும் பொழுது
ம்.
கிட்டத்தட்ட நாலரை மணிக்கு இறந்துட்டாருன்னு சொல்றாங்க சொல்லியிருக்கான்.
ம்.
ஆனா என் தம்பி கிட்ட சொல்லும் பொழுது, that is வைஷாலியோட சொந்த அண்ணன் கிட்ட சொல்லும் பொழுது எட்டரை மணிக்கு இறந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறான்.
ம். ஓ. ம்.
நாங்க ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து சப் இன்ஸ்பெக்டர் வந்து அவனை போன்ல விசாரிக்கும் போது பன்னெண்டரை மணிக்கு செத்தாங்கன்னு சொல்லியிருக்கலாம் சார். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேம் டேட் சண்டே அவங்க இறந்த அன்னைக்கு.
ம். ம். ம்.
So twelve thirty, four thirty, eight thirty இந்த மூணு டைம் சொன்னான் சார். அப்ப எனக்கு அதுலயே வந்து இவன் இவன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறான்.
ம்.
ஏன்னா கழுத்து வீங்கி இருக்கு சார், கழுத்து தண்டை உடைச்சிருக்கிறான் சார் அடிச்சு.
ம்.
இது உண்மையிலேயே சொல்றேன் சார், அந்த அளவுக்கு ஒரு கொடூரமா இந்த மாதிரி நசுக்கி சாவடிக்க முடியும் அப்படின்னா என்னால ஏத்துக்கவே முடியல சார். நேற்று உண்மையிலேயே சொல்றேன், நான் இங்க வந்துட்டு எனக்கு வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இது ஏதோ சினிமா படம் பார்த்துட்டு போன மாதிரியே இருந்தது சார்.
ம்.
உண்மையிலேயே சொல்றேன், என் தங்கச்சி இறந்துட்டா அவ இப்படி ஒருத்தன் கொன்னுட்டாங்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல சார்.
சர்ச்சில் வந்து போதகரா இருக்காங்க அஹ், அப்படின்ற மாதிரி.
சார் சர்ச்சில் சர்ச்சில் லே பாஸ்டரா இருக்கிறான் சார் அவன். ஆனா அவன் பாஸ்டரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன் சார்.
ஓகே.
உண்மையிலேயே சொல்றேன் சார், அவன் ஒரு குடிகாரன் சார். அவன் அவன் ஒரு குடிகாரன், ஒரு பொம்பளை பொறுக்கி அவன்.
ம். ம். ம்.
அவன் குடிகாரன், பொம்பளை பொறுக்கி. நான் இதை ஆதங்கத்துல எல்லாம் சொல்ல சார், அவனை பத்தி நான் உண்மையா தான் சொல்லியிருப்பேன். அவன் குடிகாரன், அவன் பொம்பளை பொறுக்கி. ஒண்ணும் இல்லை சார், அவனுடைய சம்பளம் வந்து சராசரி எட்டாயிரம் ரூபாய் தான் சார் அவனுடைய சம்பளம்.
ம்.
அவனுடைய சம்பளம் சராசரியா எட்டாயிரம் ரூபாய் அவன் மேனேஜ்மெண்ட்ல இருந்து வாங்குறது, சரிங்களா?
ம். ம்.
இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கிறான் சார். கூட இருபத்தொரு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்க முடியாது. ஸோ நேற்று அப்படியே பேசிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் வந்தது சார்.
ம், ம்.
பாம்பேக்கு போறான், இது ஏதோ மெடிசன்ஸ் வாங்கியாந்து இங்க விற்கிறாங்கிற மாதிரி. அது எங்க எங்க கிட்ட வந்து எந்த ஆதாரமும் கிடையாதுங்க.
ம்.
அதனால நான் வந்து இதை ஆனா ஆனா சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கேருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை சார், ஷார்ட்கட் ஃபார் சக்சஸ்ங்கிற ஒரு பாத்தை இவன் சூஸ் பண்ணிட்டான் சார்.
இந்நிலையில்தான் வைஷாலியின் அண்ணனான ராபின் இந்த கொலை பற்றி பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளார். விமல்ராஜ் மத போதகராக இருக்க தகுதியற்றவர் என்றும் அவர் குடிபோதைக்கு அடிமையானவர் என்றும் கூறியுள்ளார். மேலும் விமல்ராஜுக்கு ஏற்கனவே பக்கத்து வீட்டு பெண்ணுடன் தகாத உறவு இருந்ததாகவும் இதை தட்டி கேட்ட காரணத்தால் வைஷாலியை கொடூரமாக கொலை செய்ததாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். தகாத உறவை தட்டி கேட்ட மனைவியை மத போதகர் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.